அனைவருக்கும் வணக்கம். This is Mister Muruganandam from Best Academy, Pattukkottai, Mannargudi மற்றும் அறந்தாங்கி. இது ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான ஒரு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம். இந்த நான்கு வகையான மாணவ செல்வங்களுக்கு குரூப் ஒன் மெயின்ஸ் வரை இலவச பயிற்சி அளிக்கப்படுகிறது. மெட்டீரியல், கிளாஸஸ், டெஸ்ட் எல்லாமே வந்துடும். அது இல்லாமல் எஸ்எஸ்சி, எம்ஹெச்சி, ஆர்ஆர்பி இது போன்ற தேர்வுகளுக்கும், TET paper one, paper two போன்ற தேர்வுகளுக்கும், எஸ்ஐ போலீஸ் போன்ற தேர்வுகளுக்கும் இலவச பயிற்சி நடைபெறுகிறது. மற்ற மாணவ செல்வங்களுக்கு மிக மிக குறைவான ஒரு முறை கட்டணத்தில் தேர்ச்சி பெறுமுறை பயிற்சி வழங்குகிறோம். ஓகே, இன்றைய திருக்குறள்: தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கின் பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. அதாவது ஒரு அழியா புகழ் கொண்ட ஒரு மாபெரும் தலைவராக இருக்க வேண்டுமானால், தொடர்ந்து அவர் தலைவராக புகழோடு இருக்க வேண்டுமென்றால் தன்னுடைய குறைகளை சரி செய்து கொண்டு பிறகு தனக்கு கீழ் இருக்கிறவருடைய குறைகளை கண்டு அதனை களைய முற்பட வேண்டும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நியூ சிலபஸ், அதாவது தமிழ் எங்கெல்லாம் சிலபஸில் இருக்கோ, எந்தெந்த போட்டித் தேர்வுகள் எல்லாம் சிலபஸில் இருக்கோ அங்கெல்லாம் வந்து ஒருமைப்பன்மை பிழைகள் நீக்கி எழுதுதல் அப்படிங்கிற அந்த டாபிக் வந்து சிலபஸில் இருக்கத்தான் செய்யுது. இப்போது ரீசெண்டாக டிஎன்பிஎஸ்சி வந்து சிலபஸ் மாற்றிருக்கலே, அதுலேயுமே ஒருமைப்பன்மை பிழைகள் வந்து இருக்குது. சரிங்களா? இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொருள். ஓகே, இன்று ஒருமை பன்மை பிழைகளை நீக்கி எழுது. இதில் அடிப்படையாக நான் ஒரு ஏழு விதிகளை கிரியேட் பண்ணியிருக்கேன். இந்த ஏழு விதிகள் என்னென்ன, அதற்கான உதாரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். முதல்ல சிங்குலர் அப்புறம் ப்ளூரல் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம். ஸோ சிங்குலர் சொற்கள் எது, அதாவது ஒருமை சொற்கள் எது, பன்மை சொற்கள் எது அப்படிங்கிறத கொஞ்சம் நமக்கு அனுபவமாகவே தெரியும். அப்படி தெரியலைன்னா கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கணும். அது என்பது ஒருமை, அவை என்பது பன்மை. ஓடாது ஒருமை, ஓடா பன்மை. எது என்ன என்றால் இதெல்லாம் வினா சொற்களில் வந்து ஒருமை, இவை எவை யாவை என்பது பன்மை வினா சொற்களில். உள்ளது அல்லது உளது, இது ரெண்டுமே ஒருமை. உள்ளன உள அப்படின்னா பன்மை. அவன் ஒருமை, அவர்கள் பன்மை. அதே மாதிரி அவன் அல்லன் அப்படின்னு தான் சொல்லணும். அவன் அல்ல அப்படின்னு நம்ம எழுது பேச்சு வழக்கில் சொல்கிறது மாதிரி சொல்லக்கூடாது. அவன் அல்லன். அதே மாதிரி அவள் இல்லை அப்படின்னு சொல்லணும். அவள் இல்லையா அப்படின்னு சொல்லுவோம். ம் அவள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிறோம். பட் அவள் அல்லல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இல் போடக்கூடாது. இந்த இல் போட்டால் துன்பமாகி போயிடும். ம் ஓகே, அடுத்தது பன்மையில் சொன்னோம்னா அவர் அல்லர். சரிங்களா? இந்த இருளில் முடிச்சுன்னா இருள. ம் அவர்கள் அல்லர்னு சொல்லலாம். அல்லர் அப்படிங்கிற ஆப்ஷன் இல்லாமல் அல்லர்கள் அப்படிங்கிற ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அல்லர்கள்னு கூட போடலாம், தவறு கிடையாது. ஓகே, இப்போது என்னென்ன விதிகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது விதி ஒன்று, ஒவ்வொரு என்னும் சொல்லை அடுத்து ஒருமை சொல்லே வர வேண்டும் அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் சென்றனர் இப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சென்டென்ஸு இந்த சென்டென்ஸ் வந்து தவறு. ஒவ்வொரு இது வந்து ஆசிரியர்களும் இது வந்து பன்மையில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஆசிரியரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஆசிரியருக்கு வந்து நம்ம காமனாக ஆசிரியர் அப்படின்னு அரு விகுதி வந்தாலே அது என்ன ஆயிடுது, பன்மையாக மாறிடுது. பட் அது வலு அமைதியாக நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால் ஒவ்வொரு ஆசிரியரும் சென்றனர். இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு ஆசிரியையும் சென்றனர் அல்லது ஆசிரியனும் சென்றனர் அப்படி தான் சொல்லணும். சரிங்களா? ஓகே. அப்போ ஒவ்வொரு என்னும் சொற்களை அடுத்து ஒருமை சொல் ஒருமை சொற்கள் தான் வர வேண்டும், பன்மை சொற்கள் வரக்கூடாது. சரிங்களா? ஒவ்வொரு பாருங்கள், ஒவ்வொரு பழங்களையும் தின்றேன், பழங்களையும் பழங்களையும் தின்றேன் தவறு. பழம் தின்றேன் மரபு சொல்லலை, தின்னு தான் சொல்லணும். சரி, அப்போ ஒவ்வொரு பழங்களையும்ங்கிறது தவறு. அப்போ ஒவ்வொரு பழத்தையும். எனவே முதல் விதி என்ன அப்படின்னா ஒவ்வொரு என்னும் சொல்லை அடுத்து ஒருமை சொல் தான் வர வேண்டும். இதுதான் ஃபஸ்ட்டு விதி. ஸோ அடுத்தது விதி ரெண்டு, அதாவது அது அப்படிங்கிறதுக்கான விதி. அதாவது இந்த அது இருக்கு இல்லையா, இந்த அது அப்படிங்கிற சொல்லை அடுத்து வரக்கூடிய அது ஓர், அது ஒரு, அது ஒரு சிறப்பானது. சும்மா நான் ஒரு உதாரணத்தை எழுதுகிறேன். இது விதி ரெண்டு, அது ஒரு சிறப்பானது அப்படின்னா இந்த அது என்ற சொல்லை அடுத்து வரக்கூடிய சொல்லோட முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அது என்பது அகுது என்று மாற்றி எழுத வேண்டும். அப்போ அது ஒரு சிறப்பானதுங்கிறது தவறு. சரிங்களா? அப்போ எப்படி பண்ணணும், அகுது ஒரு சிறப்பானது அப்படிங்கிறது சரி. புரியுதுங்களா? இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அது என்ற சொல்லை அடுத்து வரக்கூடிய சொல்லோட முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா இந்த அதுங்கிறத அகுது அப்படின்னு மாற்றி எழுதணும். ஓகேவா? ஓகே. அப்புறமேல விதி மூணு, ஒரு அப்படிங்கிறது. இப்போ இந்த ஒரு அப்படிங்கிறதுக்கான விதி என்னென்னா அதே சேம், ஒரு என்னும் சொல்லை அடுத்து வரக்கூடிய சொல்லோட முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அதை ஒருங்கிறத ஓர்னு மாற்றி எழுதணும். இங்கே பாருங்க, ஒரு பேருந்து, எந்த தவறும் இல்லை, இது சரி. ஆனால் ஒரு ஆடு என்பது தவறு. அப்போ எப்படி எழுத வேண்டும்? இந்த ஒரு என்னும் சொல்லை அடுத்து வரக்கூடிய சொல்லோட முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருக்கிறதுனால இந்த ஒருங்கிறதை எப்படி மாற்றி எழுதணும்? ஓர் அப்படின்னு மாற்றி எழுதணும். ஓர் ஆடு. புரியுதுங்களா? ஓகேவா? ஓர் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு ரைட். அப்போ இந்த விதி என்ன சொல்லுது? ஒரு என்னும் சொல்லை அடுத்து வரக்கூடிய சொல்லின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் ஒரு என்பது ஓர் என்று மாறும். ஓகே. அடுத்து கல், கல் விகுதி. இங்கே பாருங்க, புலவர்கள் புலவர்கள் வந்தனர் இப்படின்னு சொல்கிறத விட இதுவும் சரிதான், நம்ம பயன்படுத்துகிறோம். இது அதாவது உயர்திணை பன்மையில் ஆரம்பிக்கின்ற பொழுது எழுவாய் ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்பிக்கின்ற பொழுது உயர்திணை பன்மையிலேயே பயனிலையும் முடியுது, சரிதான், சரிங்களா? தொண்ணூத்தொம்பது சதவீதம் சரி, நம்ம இப்படியும் பயன்படுத்துகிறோம். பட் ரொம்ப பர்ஃபெக்டு அப்படின்னா புலவர்கள் வந்தார்கள் வந்தார்கள், சரிங்களா? இப்படி தான் நம்ம எழுதணும். அதாவது கல் விகுதி பெற்ற எழுவாய் அதை முடிக்கக்கூடிய பயனிலையிலும் கல் விகுதி பெற்றே வர வேண்டும், சரிங்களா? சென்டென்ஸ் வந்து கல்லில் ஆரம்பிச்சிச்சுன்னா முடிக்கிற சொல்லும் எப்படி இருக்கணும்? கல்லில் தான் முடிக்கணும். கல் விகுதி பெற்ற எழுவாய் பயனிலையிலும் கல் விகுதியை பெற்று வரும் அப்படிங்கிறதான் கான்செப்ட், சரிங்களா? பட் இங்கே புலவர்கள் வந்தார்கள் அப்படிங்கிற ஆப்ஷனே இல்லை சார். ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க சார், அதில் புலவர்கள் வந்தனருங்கிறது மட்டும்தான் சரியாக இருக்குது, மற்றதெல்லாம் அடிப்படையாகவே தப்பாக இருக்குன்னா இதை எடுத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ அது சரியாக தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நான் தான் சொல்கிறேனே, தொண்ணூத்தொம்பது சதவீதம் இதை நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரி தான். ம் ஓகே, ரெண்டுமே சரிதான், ஒன்றும் பால் பிழை இல்லை, எண் பிழை இல்லை, இடம் பிழை இல்லை, எல்லாமே சரியாக இருக்குது. ஓகே, அப்போ கல் விகுதி பெற்ற எழுவாய் பயனிலையிலும் எப்படி வரணும்? கல் விகுதி பெற்றே வர வேண்டும். இங்கே பாருங்கள், உதாரணத்துக்கு அஃறிணையல் பொறுத்த வரைக்கும் மாறும். பறவைகள், பறவைகள் பறந்தார்கள்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ பறந்தன. ஸோ அஃறிணைனா அஃறிணை வினைமுற்று விகுதியை தான் நம்ம பயன்படுத்தணும், சரிங்களா? ஆவுல. அப்போ பறவைகள் அப்படிங்கிறப்ப இங்கே கல்லில் ஆரம்பிச்சிருக்கு சார், இங்கே கல்லில் முடியணுமா? பறந்தார்கள்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அஃறிணையில் முடிஞ்சுன்னா, அதாவது எழுவாய் அஃறிணையில் ஆரம்பித்தால் பயனிலையும் அஃறிணையில் தான் முடியணும், சரிங்களா? அஃறிணை வினைமுற்று விதியை தான் பயன்படுத்தணும். ஓகே, அடுத்தது பாருங்கள் விதி அஞ்சு. கல், இந்த அவர் இருக்கு இல்லையா, இது அவர் கிடையாது, அரு, சரிங்களா? என்னது விதி? அஞ்சாவது விதி அரு. அரு எங்கே பயன்படுத்துறது அப்படின்னா சேம் இங்கே பாருங்க, கவிஞர், கவிஞர்கள், கவிஞர் வந்தார், கவிஞர் வந்தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. அருள அருள ஆரம்பிச்சதுன்னா அருளை தான் முடிக்கணும், சரிங்களா? ஓகேவா? புரிகிறதா? கவிஞர் வந்தார். அதாவது இந்த அஞ்சாவது விதி என்ன சொல்லுது அப்படின்னா, எழுவாய் அருள ஆரம்பிச்சிருந்துச்சுன்னா பயனிலையிலும் அருள முடியணும். அப்போ கல் அரு ரெண்டையும் சேர்த்து சொல்லலாம். எப்படி? எழுவாயில் கல் வந்துச்சுன்னா பயனிலையிலும் கல்லுன்னு தான் முடியணும். விதிவிலக்கு அகிரிணை எழுவாய்கள் மட்டும். எழுவாயில் அரு வந்துச்சுன்னா வினைமுற்றிலும் என்ன பண்ணணும்? அருளில் தான் முடிக்கணும், சரிங்களா? ஓகே, அடுத்தது பல. இங்கே பாருங்க, பல ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் வந்தனர்.
இது வந்து தப்பு. ஆனால் நம்ம சரின்னு நினச்சிட்டு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். முதல்ல உயர்திணை, ஆசிரியர்கள் என்பது உயர்திணை. உயர்திணைக்கு முன்னாடி பலங்கிற எழுத சொல்லையே எழுதக்கூடாது. அப்போ என்ன எழுதணும்னா உயர்திணைக்கு பின்னாடி பல அப்படின்னு மாற்றி எழுதணும். சரிங்களா? உயர்திணைக்கு முன்னாடி ஒருபோதும் நாம் பலங்கிற சொல்ல எழுதக்கூடாது. அப்போ எப்படி எழுதணும்? ஆசிரியர்கள் பலர் வந்தனர். ஓகேவா? அல்லது வந்தனர் அப்படி இல்லாட்டி வந்தார்கள். ரொம்ப பர்ஃபெக்ட். இங்கே அப்படி இருக்கணும். வந்தனர்னா வந்தனர்னு போடுங்க, வர வந்தார்கள்னா வந்தார்கள்னு போட்டுருங்க. ஓகேவா? அப்போ ஆசிரியர்கள் பலர் வந்தார்கள். அப்போ என்ன அர்த்தம்? இந்த என்ன விதி யார் என்ன சொல்லுது? பல என்னும் சொல்ல சொல்ல வந்து உயர்திணைக்கு முன்னாடி எழுதக்கூடாது. அதை உயர்திணைக்கு பின்னாடி பலர் என்று மாற்றி எழுத வேண்டும். அவ்வளோதான் கான்செப்ட். சரிங்களா? அடுத்தது சில. அடுத்தது விதி வந்து ஏழு. விதியில் ஏழு என்ன சொல்லுது? சில. இங்கே பாருங்க, இப்போ சில மனிதர்கள் சென்றார்கள், சில ஆட்கள் சென்றார்கள்ங்கிற மாதிரி சேம் கான்செப்ட். சில என்னும் சொல்ல உயர்திணைக்கு முன்னாடி எழுதக்கூடாது. அப்போ எப்படி எழுதணும்? உயர்திணைக்கு பிறகு சில அப்படிங்கிறத சிலர் என்று மாற்றி எழுத வேண்டும். ஓகேவா? இங்கே பாருங்க, மனிதர்கள் சிலர் சென்றனர். ஆனால் நம்ம என்ன பண்ணலாம்னா அகிரிணைக்கு இது கரெக்டாக பொருந்தும். சரிங்களா? எப்படி அகிரிணைக்கு பொருந்தும் பாருங்க. அகிரிணை பாருங்க, சில சிங்கங்கள் சென்றன. இது ஓகே. ஓகேவா? சிங்கங்கள் சிலர் சென்றனர்லாம் எழுதிடக்கூடாது. ஓகேவா? இது கரெக்டு தான். அகிரிணைக்கு முன்னாடி எழுதலாம். பட் உயர்திணைக்கு முன்னாடி பல சில என்னும் சொற்கள் எழுதக்கூடாது. மாறாக உயர்திணைக்கு பிறகு பல சில என்னும் சொற்களை பலர் சிலர் என மாற்றி எழுத வேண்டும். ஓகேவா? ரைட். அப்புறமேல பேசிக்காக இதில் நிறையா டிஎன்பிஎஸ்சியில் மற்ற தேர்வுகளில் கொஷின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு அவன் அல்ல அப்படின்னா அது தவறு. எப்படி எழுதணும்? அவன் அல்லன் அப்படிங்கிறத எழுதணும். நான் சொல்லியிருக்கேன். அவர்கள் அல்ல, அவர்கள் அல்ல தவறு. அப்போ என்ன எழுதணும்? அவர்கள் அல்லர் அப்படின்னு எழுதணும். அவர்கள் அல்லர். அதான் அல்லர்கள் அப்படிங்கிற ஆப்ஷன் பயன்படுத்துறதில்ல பெரும்பாலும். அதனால அல்லர் ஓகே தான். சரியா? அல்லர்கள்னு போட்டாலும் தவறு கிடையாது, ஏன்னா நம்ம பயன்படுத்துறதில்ல. அடுத்து வந்து இங்கே பாருங்கள், நான் தான் உதாரணம் எழுதுகிறேன். நாம் தாம் பேசுவோம், நாம் தாம் பேசுவோம். இதை இதை பாருங்களேன், இதில் தாம், தாம்ங்கிறது பன்மை. சரிங்களா? நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், தன் தான் என்பது ஒருமை, தம் தாம் என்பது பன்மை. ஓகேவா? இது ரெண்டையும் நீங்கள் ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ நான் இங்கே ஒருமையில் ஆரம்பிச்சிச்சுன்னா இங்கே பன்மை இருக்கக்கூடாது. நான் தான் பேசுவேன் அப்படிங்கிறது சரி. புரிகிறதுங்களா? இந்த மாதிரி உதாரணங்கள்லாம் நிறையா ஸ்கூல் புக்ஸ்லாம் இருக்குது, எடுத்து பாருங்கள். அதே மாதிரி அது உரிமையானது, அது உரிமையானது, இது சரியாக பர்ஃபெக்டாக தவறு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுங்கிற சொல்லை அடுத்து உயிரெழுத்து வந்திருக்கு, அதனால் அதுங்கிறது அகுதுன்னு மாறணும். அகுது உரிமையானது, பர்ஃபெக்டாக இருக்குது. சரிங்களா? உடைகள் கிளை கிழிந்து விட்டது. உடைகள் அவ்வளோதான் கடைசி. உடைகள் கிழிந்து விட்டது. உடைகள் கிழிந்து விட்டதுன்னா என்ன? உடைகள் கிழிந்து விட்டன. இங்கே பாருங்கள், பன்மையில் ஆரம்பிச்சிச்சுன்னா எப்படி முடியணும்? பன்மையில் தான் முடியணும். விட்டதுங்கிறது ஒருமையில் முடியுது, அப்போ விட்டன. ஸோ இது மாதிரி நிறையா ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக.